عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واصبر إن الله لا يضيع أجر المحسنين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم حب الوطن من الإيمان. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. மேலும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், மேலும் இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அத்துணை பேரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, சுதந்திர தினம் முடிந்துவிட்டது. சுதந்திர தினம் முடிந்துவிட்டது. இருந்தாலும் நாம் இஸ்லாமியர்கள் அதிலே எந்த அளவுக்கு தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் பேசுவதற்கு கட்டாய கடமைப்பட்டிருக்கின்றோம். பிறந்த மண்ணுக்கு விசுவாசமாக இருக்கிறோம் என்று வாயளவில் சொல்லியவர்களை விடவும் செயலளவில் செய்து காட்டியவருடைய பட்டியலிலே முதலாவது இடமாக இருப்பவர்கள் நம்முடைய இஸ்லாமியர்கள் தான். மற்றவர்கள் எல்லாரும் சொல்றாங்க பிறந்த மண்ணுக்கு நாங்க விசுவாசமா இருக்கோம்னு. ஆனா அந்த பட்டியல்ல முதலாவது இடத்துல இருந்து சொன்னதை செய்து காட்டியவர்கள் நம்முடைய இஸ்லாமியர்கள். அந்த பட்டியலையே மக்களுடைய கண்களுக்கு புலப்படாமல் மறைத்து விட்டார்கள், அதை அடியோடு எடுத்து விட்டார்கள். அதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினம் இஸ்லாமியர்களால் வாங்கி தரப்பட்டது. அதிலே முழுக்க முழுக்க தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதற்காக வேண்டிதான் சுதந்திர தினம் என்று பேசப்படுகின்றது. அன்பானவர்களே, நாம் ஆரம்ப காலத்திலேயே சுதந்திர தினத்திற்கு கிடைக்குவதற்கு முன்பாக இஸ்லாமியர்கள் செய்த தியாகங்களை எல்லாம் நாம் பேசினோம் என்று சொன்னால் நம்முடைய கண்களில் இருந்து கண்ணீர் வராது, ரத்தம் தான் வரும். அந்த அளவிற்கு அவர்கள் தங்களுடைய ரத்தத்தை சிந்தி தங்களுடைய உயிரை எல்லாம் அர்ப்பணித்து இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். சுதந்திர போராட்டத்திற்காக கப்பல் வாங்கி கொடுத்தது முதல் இந்த கொடியை தைத்து கொடுத்தது வரைக்கும் நம்முடைய இஸ்லாமியர்கள் தான் முழுக்க முழுக்க பங்கு வைத்திருக்கிறார்களே தவிர வேறு யாரும் கிடையாது என்பது நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை மக்களுடைய கண்களை விட்டும் மறைத்து விட்டார்கள். மக்களுடைய கண்களை விட்டும் அதை மறைத்து விட்டார்கள். அதனால்தான் இஸ்லாமியர்கள் என்று சொன்னாலே அதிலே எந்த விதமான சம்மதமும் கிடையாது என்ற அளவுக்கு இன்றைக்கு மக்களுக்கு மத்தியிலே ஆழமாக பதிந்து விட்டது. இருந்தாலும் அதனுடைய உண்மை பின்னணியை உரக்கச் சொல்வதிலே நாம் கட்டாய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நாட்டிற்கு வணிகத்துக்காக வந்தவன் தான் ஆங்கிலேயன். அப்படி வந்து இந்த நாட்டினுடைய வளத்தை பார்த்து அவனுக்கு இந்த மண்ணுல ஆட்சி செய்யணும்னு ஆசை வந்துருச்சு. சில சுயநலவாதியான அரசியல்வாதிகளும் அதுக்கு விளக்கு பிடிச்சானுங்க. விளக்கு பிடிச்சு அவங்களுக்கு உண்டான பாதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து அவங்க அந்த ஆட்சியையும் கைப்பற்றி இந்த நாட்டுல கடுமையான நிபந்தனைகளை மக்களுக்கு உட்படுத்தி அடிமைத்தனம் போல அவங்க வாழ்ந்துட்டு நினைக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க போட்ட நிபந்தனைகளுக்கெல்லாம் எதிர்த்து நின்று போராடிய ஆரம்ப முதல் மனிதர் யார் தெரியுமா? அவர்தான் வங்காள சிங்கம் என்று சொல்லப்படக்கூடிய சிராஜுத் தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த வங்க சிங்கம் சிராஜு தௌலா அவர்கள் தான் ஆரம்பத்திலேயே அதனை தடுத்து எதிர்த்து நின்றார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? அதனுடைய ஆங்கிலேயர்களை ஆரம்பத்திலேயே கிள்ளி வெளியில எரிஞ்சிருக்கணும். அந்த சமயத்துல இயற்கை மற்றும் அவருக்கு ஒத்துழைத்திருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த ஆங்கிலேயர்கள் அந்த கல்கத்தா துறைமுகத்தின் வழியாக இந்த உள்ளே வந்திருக்க மாட்டாங்க. ஆமா, அன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா, மழை பெஞ்சதுனால அந்த டைம்ல அவர் வைத்திருந்த அந்த வெடிமருந்து எல்லாம் நனைஞ்சு போய் கடைசியில அந்த சூழ்ச்சித்தனமான முறையில ஒரு குதர்க்கத்தனமான முறையில நம்ம சிராஜு தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கொன்ற பிறகு அவருடைய ரத்தத்தில் தான் முதல் முதலாக அந்த வங்காளத்திலே அந்த ஆங்கிலேயர்கள் தங்களுடைய காலை பதிக்கிறார்கள். அவர் இருக்கின்ற வரைக்கும் எந்த ஒரு ஆங்கிலேயனாலும் உள்ளே வர முடியாத அளவுக்கு மிக பெரும் ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் தான் சிராஜு தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஒரு புறத்திலே அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், மற்றொரு புறத்திலே கிழக்கிந்திய கம்பெனிகளை மிரட்டியவர் நம்முடைய திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
அஞ்சாத சிங்கம் சொல்லுவாங்க. அவரை கண்டாலே, அவருடைய பேரை ஆங்கிலேயர்கிட்ட சொன்னாலே கதி கலங்கி போயிருவான். அந்த அளவுக்கு மிரட்டக்கூடிய ஒரு மிரட்டலான ஒரு மனிதர் தான் ஹஜ்ரத் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அந்த காலத்திலேயே ஏவுகணையில ஒரு கை பார்த்தவர் தான் ஹஜ்ரத் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, எந்த ஒரு மனிதருக்கும் பயப்படாத ஒரு மனிதர் தான் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். கிபி 1799ஆம் ஆண்டு நடந்த அந்த மைசூர் மூன்றாம் போரிலே அவர்கள் கடைசி மூச்சு வரைக்கும் நின்று போராடி கடைசியிலே இந்த நாட்டுக்காக வேண்டி அவர்கள் உயிரை விட்டார்கள். அப்பொழுது அந்த படையில இருந்த ஒரு மனிதர் சொன்னாராமா, அந்த காவலாளி, நான் வந்து அந்த ஆங்கிலேயர்ல இருந்து ஒரு ஜெனரலை கூப்பிடுறேன், அவங்க கிட்ட சொல்லி நம்ம ஒப்படைச்சிடலாமே அப்படின்னு. அப்ப சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? 100 நாட்கள் ஆடுகளை போல பிழைப்பதை விட ஒரு நாள் புலியாக வாழ்ந்து விட்டு போகலாம் என்பதாக சொன்ன அந்த வீரமிக்க ஒரு மனிதர் தான் அதுல திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். சும்மாலாம் அவங்க அம்மா வளர்க்கல, ஒது பண்ணி அவங்க அம்மா அவர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டுவாங்க. தன்னுடைய புள்ளைய வந்து ஒரு புலி மாறி வளர்த்திய ஒரு தாய் தான் ஹஸ்ரத் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அம்மா. அந்த அளவிற்கு சிறு வயதில் இருந்தே அவர்களுக்கு வீரத்தை ஊட்டி ஒரு வளர்த்திய ஒரு உன்னதமான அந்த தாயினுடைய பின்விளைவுதான் ஹஜ்ரத் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மாவீரனாக இந்த உலகத்துக்கு மத்தியிலே திகழ்ந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு வரலாற்று அறிஞராக, ஒரு வரலாற்று வீரராக ஹஜ்ரத் அவர்கள் திகழ்கிறார்கள். ஒரு புறத்திலே இவர்கள் எல்லாம் தியாகம் செய்தார் என்று சொன்னால், மற்றொரு புறத்திலே நம்முடைய உலமாக்களும் அவர்கள் உலமாக்களும் தியாகம் செய்யாமல் இருக்கவில்லை, அவர்களும் தியாகம் செய்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? அல்லாஹு அக்பர். ஒரு மௌலவி வந்து ஜெனரல்ட்ட, அந்த காலத்துல இருந்த ஒரு ஆங்கிலேய ஜெனரல்ட்ட இருந்திருக்காரு. அந்த ஜெனரல் கேக்குறான், நெருக்கமா இருந்ததுனால, உனக்கு ஏதாச்சும் கடைசி ஆசை இருக்குதா அப்படின்னு, உனக்கு ஏதாச்சும் கடைசி ஆசை இருக்குதா அப்படின்னு. அப்ப அந்த மௌலவி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர், நான் மௌத்தா போறதுக்குள்ளார, எனக்கு கடைசி மூச்சு போறதுக்குள்ளார 2 ஆங்கிலேயாவது கொல்லணும்னு எனக்கு ஆசை, 2 ஆங்கிலேயாவது கொல்லணும்னு எனக்கு ஆசை, அது இப்ப எனக்கு நிறைவேறுமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு கவலையோடு சொன்னாரு. அப்ப அந்த ஜெனரல் வந்து தன்னுடைய கிதாப், தன்னுடைய புத்தகத்துல எழுதுறாரு, இது போன்ற ஒரு கொள்கை, அதாவது தன்னுடைய நாட்டுக்காக வேண்டி போராடக்கூடிய ஒரு மனிதனை நான் பார்க்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஜெனரல் எழுதுறாரு. எந்த அளவுக்கு அவர்கள் ஒரு நாட்டுக்காக வேண்டி உன்னதமாக இருந்திருப்பார்கள்.
இன்றைக்கு கொள்கை சின்னமாக பார்க்கப்படக்கூடிய அயோத்தி, அந்த அயோத்தியிலே ஆங்கிலேயர்கள் கால் வைத்து அவர்கள் அங்கிருக்கின்ற மக்களை அடிமைப்படுத்தக்கூடிய சமயத்திலே தனி ஒரு மனிதராக நின்று குரல் கொடுத்த ஒரு மனிதரும் ஒரு இஸ்லாமியர் தான், இஸ்லாமிய ஒரு மௌலவி தான் அஹமதுல்லா என்ற அந்த மௌலவி தான் அந்த இடத்திலையும் நின்று அயோத்தினா இன்னைக்கு நம்மள இஸ்லாமியர்கள் அந்த பக்கம் வரக்கூடாது, இன்றைக்கு எத்தனையோ பெரிய சர்ச்சைகளுக்கு உண்டான முறையில இன்றைக்கு ஏற்பட்டு எவ்வளவு பெரிய பிளவுகள் நம்ம சமுதாயத்துக்கு மத்தியிலையும் பிற சமுதாயத்துக்கு மத்தியிலையும் இருக்கிறது நாம் பார்க்க கட்டாயப்பட்டிருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலேயும் ஆரம்பத்திலேயே அந்த அயோத்தி என்ற அந்த நகரத்திலே ஒரு தனி மனிதராக நின்று போராடிய ஒரு மனிதர் தான் அஹமதுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். என்ன தெரியுமா பண்ணாங்க? சூழ்ச்சியான முறையில எல்லா மக்களும் எல்லா வீடுகளுடைய கதவுகளை எல்லாம் சாத்திய பிறகு அந்த ஹசரத் அவர்களை அந்த ஏரியா அந்த வீதியிலே விட்டு அவருடைய தலையை வெட்டி எடுத்து அந்த தேங்காய் கம்பியிலே சொருவதை போல சொருவி மக்களுடைய காட்சிக்காக வேண்டி வெளியிலே வைத்தார்கள். எந்த அளவிற்கு கொடூரமான முறையிலே அவர்களை சித்திரவதை செய்திருப்பார்கள். இருந்தாலும் அந்த இடத்திலே நின்று முதல் முதலாக பேசிய ஒரு மனிதர் ஹசரத் அவர்கள் தானே, அவரும் ஒரு மௌலவி தானே. இந்திய சுதந்திரத்துக்காக வேண்டி வழிபாடு தலங்களை எல்லாம் சுதந்திரத்துக்காக வேண்டி பேசப்படக்கூடிய தலங்களாகி ஆக்கிய ஒரே சமுதாயம் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் தான். அத்துணை ஜும்மா மேடைகளிலேயும் சுதந்திரத்துக்காக வேண்டிதான் பேசப்பட்டது. சுதந்திரத்திற்காக வேண்டி பேசி மக்களை எல்லாம் ஊக்குவித்து அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மக்களை உருவாக்கிய ஒரே சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் தான். இஸ்லாமிய சமுதாயத்தை எப்போ அவங்க ஃபத்வா கூட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட கிழக்கிந்திய கம்பெனியில வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட ஆங்கில யாராவது வேலை செஞ்சீங்க அப்படின்னா அது ஹராம் என்பதாக ஃபத்வா கொடுத்து மக்கள் எல்லாரும் அவங்களுடைய ஈர்ப்பிலே உலமாக்கள் கவர்ந்தார்கள். அந்த அளவிற்கு உலமாக்களும் இது விஷயத்திலே ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சுதந்திரத்திலே எப்படி அவர்கள் கை வைத்து நம்முடைய உரிமைகளை எல்லாம் பறித்து நம்முடைய வரலாறை எல்லாம் அழித்து விட்டார்களோ, அதற்கு அடுத்தே அதே போல அடுத்தபடியாக நம்முடைய வக்ஃபு சட்டத்திலேயும் அவர்கள் கை வைக்க அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய இஸ்லாமிய வக்ஃபு சட்டத்திலே கை வைக்க துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ராணுவம், அதே போல ரயில்வே, இதற்கு அடுத்து அதிகமான நிலப்பரப்பை கொண்டு அதற்குண்டான சொத்துக்களை எல்லாம் அதிகமாக வைத்திருப்பது நம்முடைய வக்ஃபு வாரியம் தான். அதுல இப்ப கை வைத்து அதை அவர்கள் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு விற்பதற்காக வேண்டி அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்ற அச்சத்திலே இன்றைய இஸ்லாமியர்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு ஹெட்டிங் நியூஸே அதான்.
தினத்தந்தி பேப்பர்ல ஹெட்டிங் நியூஸே வக்ஃபு சட்டத்திலே 44 சட்ட திருத்தங்களை கொண்டு வர போகிறோம் என்பதாக அவர்கள் போடுகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இஸ்லாமியர்களை தாக்க அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, அதை பற்றி இப்போது ஹதரத் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். எனவே நாம் இனிமேலும் நாம் அமைதியாக இருந்தோம் என்று சொன்னால் நமக்குத்தான் மேலும் மேலும் அடி விழுகுமே தவிர, நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுது வாங்கிய ஒவ்வொரு அடியிலேயும் அதற்கு பின்னணியிலே இஸ்லாமியர் இருக்கின்றார்கள். ஆங்கிலேயர்களை எதிர்த்தது முதல் அவர்களை நாட்டை விட்டு துரத்தியது வரைக்கும் நம்முடைய இஸ்லாமியர்களுக்கு பங்கு இருக்கின்றது என்பதை நான் இங்கு அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கின்றேன். அதே போல இன்றைக்கு வக்ஃபு சட்டத்திலே கை வைக்கின்ற அவர்களை நாம் எந்த விதத்திலும் அவர்களை நாம் கை வைக்க விட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி உங்களிடத்திலே அழுத்தமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக துவா செய்யுங்கள். அதன் விஷயத்திலே அல்லாஹ் நமக்கு நல்ல ஒரு தீர்ப்பு தர வேண்டும் என்பதாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொள்வது என்பதாக கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.